அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பூவு கடை ஓரத்தில பூவு ஒன்னாங்க பூவு ரெண்டாங்க பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேரிஞ்சாக்க வாரி போங்க. பூரி கடை ஓரத்தில பூரி ஒன்னாங்க பூரி ரெண்டாங்க பூரி மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேரிஞ்சாங்க வாரி போங்க. ஆமா, இந்த மணிமணி நாட்டுல தாசு குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு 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 மாதிரி சொல்லுவாங்க. என்னதான் நான் தாசு குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறாரு, நந்தரங்க காதலன் ஆள வந்தான். போனா போன இடம் வந்தா வந்த இடம், எப்பத்தான் வருவாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வரலடி அம்மா. என்னடி இது வரும்போதே என்னடி இதெல்லாம் நம்மளுக்கு
நீ உக்காருமா, நீ உக்காரு. அப்படியே பாக்குறியா மண்டாட்டி மாரியே இருக்கிற உக்காருமா.
தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட என்ன வரும்போதே வா.
மோ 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 உக்காருமா, உக்காருவா. அப்படியே என் பொண்டாட்டி மாரியே இருக்கிறப்பா.
ஏச்சே.
ஆமாப்பா, நீ முழுவாது இருந்து வச்சுக்க என் பொண்டாட்டியே தான்.
ஆமா ஆமா.
ஆமாம்மா, விட்ட ஒரு ஆசமா அது நடந்து போச்சுப்பா. நான் என்ன சொல்லுவேன்?
ஐயோ என்னடா ஆச்சு? என்ன என்ன இந்த பர்ரி இந்த பர்ரி உம்மா தாலி வாங்க. என்னடா இதெல்லாம்? ஏன்டா இப்படிலாம் அக்குருமா அநியாயம் பண்ற?
வந்துச்சுமா, மூக்கல மூக்கல ஒட்டிச்சு வந்துச்சு.
சே, மூக்கடை கொட்டிஞ்சுனா உள்ள போட்டு வரது தானே.
உள்ள போடலான்னு பார்த்தா எல்லாம் உக்காந்துங்கிறாங்க. திட்டுவாங்க போல இருக்குது.
இப்போ நான் என்ன அங்கே படுத்து நகரேன்? ஐயோயோ ஐயோ ஐயோ,
அம்மா, என் பொண்டாட்டி நேரம் மாசம் கர்ப்பிணிமா, என் சாமாத்தியம்மா நேரம் மாசம் கர்ப்பிணி.
நிஜமாவா?
ஆமா, வேலை விட்டு வீட்டுக்கு போனேன்.
சத்தியமா முன்னாடி மாசமாகறான்னு?
மோ சத்தியமா சொல்றேன், நீ கூட என் பொண்டாட்டி மாரியே இருக்கிறம்மா.
ஏய்
சொல்றேம்மா ஒரு பேச்சுக்கு. நேரம் மாசம் கர்ப்பிணிமா, வேலை விட்டு வீட்டுக்கு போனா கத்துறா, துடிக்கிறா, கதறா.
சரி. ஐயோ
குழந்தை பிறக்கிற நேரம் போல இருக்குது.
ஆமா, எத்தனை மந்த் இது?
நீ யாரு தெரியும், அவளை கேட்டாதான் தெரியும்.
நீ என்னடா இது என்னடா இது சொல்ல வரவன் ஒழுங்கா தான் தனியா நின்று தான் சொல்ல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் மெயின்டைன் பண்ண.
வரமாட்டேந்தம்மா.
அதுக்கு என் மேல வைப்பியா?
அப்ப கீழே வைக்கிட்டா என்ன என்ன நீ இப்படி பாக்குறேன்னா?
ஆ ஏ மேக்கப் போயிடு போதுடா தோட.
மேக்கப் என் பொண்டாட்டி கூட மேக்கப் அப்படி தான் போடுவா.
சரி.
ஆ கத்துறாமா துடிக்கிறா, என்ன பண்ணு எனக்கு என்ன தெரியும்?
ஆ ஆமாம், என்ன தெரியும்?
நமக்கு அது ஒண்டி தான் தெரியும். இதெல்லாம் என்ன தெரியும் நமக்கு? வேலை ஒண்டி தான் தெரியும்னு சொன்னேன்.
சரி ஓகே.
நமக்கு என்ன தெரியும்?
அப்புறம்
உடனே கீழ்த்தி பிடிச்சி ஓன நான் மாடி மேலே இருக்கிறேன். நான் போயிட்டு ஒரு ஆயா ஒன்று இன்ச்சு கூட்டு ஓடியாந்தேன்.
ஆமாம், வாடகை. ஆ
ஆயா என் பொண்டாட்டி வயிற்று துடிக்கிறான் வந்து பாரு ஆன்னு.
ஆ
அதுதான் எல்லாருக்கும் பார்க்கும்.
ஆ சரி.
உடனே வந்து பார்த்துச்சு. பார்த்துட்டு என்ன திட்டுது, அட பாவி என்னடா பண்ணிக்கிற என்னடா பண்ணிக்கிற, அட பாவி குழந்தைக்கு ஆபத்து ஆத்தாளுக்கு ஆபத்துரா.
ஏன்? ஆ ஆ ஆ அட கடவுளே,
நான் யா சொல்றேன் என்ன, குழந்தை தலையே திரும்பிங்குதுரா ஆபத்துரா ஆபத்துரா.
கணக்கிலவா
ஆமா உன்னை நூத்தி எட்டு கால் போடுறான் நாங்க பட்டுன்னு போட்டும் போது.
காலை போ. ஏச்சே, காலை போறிய அறிவு இருக்குதான்னு கே.
அப்ப
டேய் என்ன?
ஒன்றும் இல்லை, காலை தான் போட்டோமா. போட்ட உடனே வாரம் வண்டி பறந்துக்கிட்டு வந்துங்குது.
ஆ அப்புறம்
வயம் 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 வயம்னு வந்து நான் மாடி மேலே இருக்கிறேன். உடனே என்ன பண்ணுவேன், என் முண்டாட்டியில் இறங்க முடியாது, குண்டு கட்டா தூக்கின்னு படிக்கட்டில் இறங்கி வரேன்.
ஆமா. ம் ஆ ஆ
வானா விட்டுருங்க வானா விட்டுரு வயிற்று வலிக்குதுன்றா. இறுதி வண்டி வந்துச்சு இறுதின்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தா நூற்றி எட்டு வரல, போலீஸ் வண்டி போயிருங்க.
ம் ஆ ஆ அட கடவுளே.
என்ன பண்ணுவ?
அப்புறம் ஆ
ரோட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. மறுபடியும் தூக்கி மாடி மேலே போயிட்டேன். போயிட்டு பெட்டில் வைக்கிறேன், மறுபடியும் யாருன்னு கேட்குது.
கேக்குது.
வயம் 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 நூற்றி எட்டு வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் தூக்கின்னு படிக்கட்டி இறங்கின்னு ஓடியாடுறேன்.
ஆ ஆ ஆ
வந்து பார்த்தா எம்எல்ஏ வந்து போயிடுது.
அட கடவுளே, கொடுமை.
என்ன பண்ண, அப்போ நூற்றி எட்டு வரல.
ஆ
மறுபடியும் தூக்கி மாடி மேலே போயிட்டேன். மாடி மேலே போய் பெட்டில் வைக்கிறேன், உடனே யாருன்னு கேட்குது.
ஆ
வயம் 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 மறுபடியும் தூக்கின்னு கீழே ஓடியாடுறேன்.
திரும்ப ஓடியா?
கீழே வந்து பார்த்தா ப பயிரிஞ்சு வண்டி போயிடுது.
ஐயோ.
என்ன பண்ணுவேன், ஒரு வண்டி கூட வரல.
ஆ கடவுளே.
மறுபடியும் தூக்கி மாடி மேலே போய் வைக்கிறேன், மறுபடியும் யாருன்னு கேட்குது. மறுபடியும் படியிலேருந்து இறங்கி ஓடியாடுறதுக்கும் நூற்றி எட்டு வந்து நிற்கிறதுக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கும் சரியா போச்சு.
ஆ ஆ என்னன்னு
அப்பயே குழந்தைக்கு பேர் வச்சேன், படி கட்டின்னு வச்சுட்டேன்.
ஆம்பளை என்ன?
படி கட்டான்னு வச்சிருப்பேன்.
சீ, ஏதோ நல்லபடியா பிறந்துச்சா?
இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் தெரியுமா? ஓ எங்கம்மா நல்லபடியா போச்சு.
ஏன்
ஏறி ஏறி இறங்கி இறங்கி மூச்சு வாங்க வந்துச்சுமா அது.
ஏதோ ஒன்று சுகப்பிரசவம் தான்.
இது நான் எதுக்கு தெரியுமா சொன்னேன்?
ஏண்டா?
இது பாருமா, நாங்கள் இந்த மூணாவது மாடியில் எந்த வண்டி வருது என்ன வண்டி வருதுன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஆமா தெரியாது.
ஆறுன்னு கேட்டு ஓடியாடுறோம்.
ஆ
அதனால் எல்லா வண்டிக்கும் ஒரே ஆறுன்னு வச்சிருந்தா எப்படி பிரச்சனை? இதனால தான் பிரச்சனை. அதனால ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு ஆறுன்னு கண்டுபிடிச்சிக்கிறேன்.
ஆ எப்படி?
அதை வைங்க, பிரச்சனையே கிடையாது. எங்க இருந்தாலும் அந்த வண்டி வந்துனா கரெக்டாக வந்துருவாங்க. இப்போ ஒரு போலீஸ் வண்டி வருதுன்னு வச்சுக்கோ, அதுக்கு புட்ரா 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 அது வைங்க.
ஆ எப்படி? இது ஆரன்.
ஆ ஏன்னா வாய் வாயினா எல்லா வண்டிக்குது.
ஆ ஆ
புட்ரா புட்ரானா கரெக்டாக தெரிஞ்சுக்குவான் போலீஸ் வண்டி வருதுறாங்க.
சரி, எம்எல்ஏ வண்டி வருது.
ஆ லஞ்சு வந்து லஞ்சு வந்து லஞ்சு வந்து லஞ்சு வந்து லஞ்சு சூப்பராக கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க.
சரி, ஃபயர் இன்ஜின் வந்துச்சுன்னா?
ஆ எரித்ரா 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 சூப்பர்
அப்புறம் நூத்தி எட்டுக்கு என்ன தான் வைக்கணும்?
ஐயோ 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 ஐயோ, இது வச்சின்னு வச்சுக்கா கரெக்டாக கண்டுபிடிச்சுவோம் எந்த வண்டி எங்கே வருதுன்னு. இது போல வண்டி மாற்றி வச்சு நான் என்ன பண்ணுவேன் நான்? அம்மா நீ யார் மேலே
தப்பு அவங்க மே தப்பு அவங்க மேலெல்லாம் கிடையாது. ஒரு பொண்டாட்டி எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கணும்.
மோ நான் நல்லா பார்க்க வச்சோமா அந்த பிரச்சனையா?
என்ன
பார்க்காதுன்னு பிரச்சனையா வரப்போகுது.
டேய், நீ பார்க்கறதுனால உண்டாவறாங்க, அது வேற.
நீ கண்டுபிடிச்சியா? இது எதுக்கு தெரியுமா சொன்ன?
ஏன்?
நீ மூணாவது மாடியில் குடும்பம் இருக்காது கீறு, இந்த பிரச்சனை நிறைய வரும் உனக்கு.
ஆ ஐயோ, நான் அப்படி எனக்கெல்லாம் புள்ள எதுனா வாழ்
அப்பா வண்டிக்கு காரணம் மாற்ற சொல்லு.
ஆ நோ
நோவா ஏ நோ, அப்படியே என் கூச்சார் மாதிரியே பேசுகிற பாரு.
ஏடா
நோ நோ நோன்னு அவ கூட இப்படித்தான்.
வேணாண்டா, உங்க அம்மா தாலி அறப்பேன்.
ஐயோ எங்கள் மாமியா கூட இப்படித்தான் சொல்லிங்க இருப்பாங்க. அம்மா தாலி தாலி அப்படின்னு அதே மாதிரி பேசுறீங்க.
ஏய் என்னடா உனக்கு பிரச்சனை? சனி
சூப்பர்மா. இது பார்த்தியா அப்படியே பாரு என் கோயந்தா மாதிரியே ஜவுரி முடி வச்சுக்கிட்டு.
இதாக முடியாது.
ஆ என்னதா?
இசுடா வருதா பார்க்கலாம். இசு பாடுறா,
சரிக்கா, எங்க இங்கிருந்துச்சு எங்க அங்கே இருந்துச்சு எங்க மோ போன வாரம் தொங்கிச்சம்மா.
அங்க கூட இருக்குது எனக்கு பாவம். ஆ நீ தானே சரிச்சு விட்டு வந்து தோடப்ப கடை எனக்கெல்லாம் எல்லாம் வர்றது கிடையாது.
சூப்பராகிற விதவி மாரியே இருக்கிறம்மா. வெள்ளை சேலை வெள்ளை பாவாடை வெள்ளை ஜாக்கெட்டு அப்படியே விதவி மாரியே இருக்கிற நீ. ஆங்க உன் பிரச்சனைமா அந்த நாய் சும்மா இருக்க மாட்டேங்குமா. அது வந்து வந்து உன்னை பார்த்துட்டு போகுது. அது அவர் கோவப்பட்டு இசும் போறாரு அவர் பாட்டுன்னு.
பார்க்க வருது.
ஏ வாடாப்பியா வாடாப்பியா வண்ணாடான்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்புறம் அது போய் ஆஸ்பத்திரி பார்த்துட்டு போகுது பயம்.
ஏ ஏண்டா டேய் டாபரு,
தேவடியா நல்லா தானே போயிங்குது டாப்பருன்ற எல்லாம் சிரிக்கிறாங்க பாரு.
நான் எவ்வளோ ஒரு அது சிரிக்கிறாங்கன்னா அது நகைச்சுவையா இருக்கு, சிரிக்கிறாங்க.
ஆ
என்னத்துக்கு? ஆமா
யாரு தெரியும்? அவர் ஆமான்னாரு, நான் ஆமாண்ணா.
மூடு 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 மூடு.
இதுதாம்மா உலகம்.
ஆ
ஒருத்தர் எதனா சொன்னா அதை நான் ஆமோதிக்கணும். அதை மாறி பற்றி பேசணும் வச்சு அவங்க ரொம்ப முறைப்பாங்க.
ஆஹா, நான் என்ன சொல்றேன், டாபர்னா அது ஒரு செல்லமான ஒரு பேரு.
அது பேசுறேன். ஆ சொல்லு. கிடையாது, என்ன மீனிங் சொல்லு.
டாபர் மீனா கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
ஆ யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேலே பறக்கிறாங்களா அவங்களா? அப்போ இது ஆ அப்போ நீ தேவடியானா நான் டாபரு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
கணக்கு சரியா போச்சு. உனக்கு விஷயம் தெரியுமா?
ஆ என்ன கேள்வி?
உன்னை ஒன்று கேட்குற பதில் சொல்றியா? பஸ்ஸு டிரைவருக்கு கண்டக்டருக்கு ஒரு ஒற்றுமைக்குது என்ன சொல்லு?
என்ன ஒற்றுமை?
சொல்லு, நீ சொல்லு.
என்ன டிரைவர் வண்டி ஓட்டுவாரு, கண்டக்டர் டிக்கெட் கிழிச்சு கொடுப்பாரு.
ஆ ஏன் கண்டக்டர் ஓட்ட மாட்டாரா என்ன?
ஆ எப்படி எப்படி
போய் பாரு, டிரைவராவது வண்டி ஓட்டுறாரு, இவர் திகிர்த்தாரு திகிர். Bus driver bus driver conductor ஒரு ஒற்றுமை தெரியுமா?
என்ன?
ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவரு கண்டக்டர், ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவரு கண்டக்டர், மொத்த பேரும் சேர்த்து டிக்கெட் கொடுத்தா அவர் தான் டிரைவரு.
சரி, ஆமா
கொஞ்சம் தூங்கிட்டா புளி வந்தா டமால், அது ஒன்று ஒன்று போயிடுச்சு. ஐயோ நம்ம பஸ்ஸில் மாட்டேன்டப்பா ஓடியாரு தெரியுமா? இதுதான் ஒற்றுமை, வேற ஒன்றும் இல்லை. குத்துட்டு அவரே வாங்கி.
இல்லை நம்ம சப்ஸ்கிரைபரா இருக்கோம்.
ஆமாம் இரு இருக்க இரு இருக்க அது எப்படியா
ஆமா ஆமா ஆமா. டாபர்
மானா நீ பேசாதா. ஆ
என்ன வேலையா வந்திருக்கிற? என்ன விஷயம்? ரொம்ப நாள் ஆச்சு.
மோ உன்னை பார்க்கத்தான் ஓடியாந்தேன். இந்த பிரச்சனைனால தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஆ ஆ என் என்னடா?
போய் பார்த்துட்டு வந்தேன். உங்க ஆள் வர்றாரு, உங்க லவ்வரு.
எந்த ஆளு?
ஆ அதாம்மா ஆளை வந்தான்.
எந்த ஆளு? ஐயோ சொல்லவே இல்லை.
ஆ ஐயோ இல்லை ஆளை வந்தான் வரான்.
ஐயோ குத்துக்கடா.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
ஓ எங்க இருக்காரு?
Sorry sorry sorry, okay okay. அவர் ஐயோ தின்னா தாலிய
ஏன்? ஐயோ நகை கடைக்கு போனேன்னா போட்டான் போட்டான்.
யார் பாட்டுது? சேட்டுக்காரக்காரன் போட்டானா? ஆனால் எங்க ஒரு ராசி என்னன்னு தெரியுமா? பார்க்குறோம் போடுறாமா என்ன தெரியல, பார்க்குறோம் போடுறோம்.
என்னப்பா? ஏய் அப்படிலாம் பேசாதடா, தேவையில்லாத என்கிட்ட பேசாத.
நான் பேசாத யார் பேசுறதா? ஆ அப்போ யார் ஊரார்கிட்ட பேசா?
அப்படி இல்லை, நீ அவளுக்கிட்டலாம் வச்சுக்கிறன்னா அது வேற.
ஆ நான் எங்க வச்சு யாருக்கு வச்சு? நீயே கூட்டி கொடு பழகுதா?
இருடா டே டே நாடோடி.
அவளுக்கு இல்லை வச்சுன்னு சொல்கிறா.
ஆமா நீ யாரையும் வச்சுக்கல.
அவளுக்கு ஒரு தேடி அல்ல, நீ ஒரு தேடியா?
நான் உன் கதையெல்லாம் யாருக்கு நீ ஃபோன் பண்ண எல்லா மேட்டரும் எனக்கு தெரியும்.
என்ன வேணா?
ஆ மூடு.
ஆ அவன் வாலி மச்சன் கேட்டாங்க சொல்லியிருந்தான். வாலி இந்த தோ வருவார், ராமர் அந்த தோ வருவார்னு.
ஏய் மூடுறா வாய.
என்ன வாய் மூடுறா?
எல்லா கதையும் எனக்கு வந்துச்சு.
நீ கேளாம், ராமர் எங்கே இருப்பார், வாலி எங்கே இருப்பார்?
ராமரா அவங்க வீட்டில் இருப்பாரு, வாலி அவங்க வீட்டில் இருப்பாரு.
வீட்டில் இருந்தால் எப்படி வருவாங்க? என்ன பேசுற என்ன பேசுற?
சரி எங்க இருப்பாரு?
ஆ இங்கே ராமர் இருப்பார், இங்கே வாலி இருப்பார்.
ஐயோ ஆ வாயில அடிச்சுக்கலாம்டா.
நீ அடிச்சுக்காத, நான் சும்மா தாங்கிறேன்.
ஓ
சாரி சாரிம்மா, சாரி சாரி. ஐயோ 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 தம்பி தம்பி தம்முனுறா தம்முனுறா.
யா யாரா
நீ என் தம்பி தம்முன்னு யார் அடிச்சாலும் தம்முறான். ஆனால் நீ அடிச்சா மட்டும் பண்டு பண்டு போட்டுக்கிறான். தம்பி தம்முன்னு நான் பார்த்து ஆ ஆ அவனெல்லாம் பார்க்க முடியாது.
யாரு உன் வண்டியில வந்தானா? ஏ அவன் தம்பி,
நான் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
ஏ அவன் தம்பி வந்தான்.
யாருக்கும் தெரியாது. பார்த்தா போதும் தூக்கி மூத்த ஊத்துட்டு போடுவாளுங்க. நீ கூட
ஆமா எங்க இருக்காரு அவரு?
வந்துக்கிறாருண்ணா, இதோ வராரு பாரு, வந்துட்டார் பாரு, வந்துட்டார்.
என்னங்க?
அவருக்கு நினப்பு நான் தான் தூக்குறேன். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கி வீடு இவர் நான் தான் தூக்கணும். இதில் வேற சத்துலாம் மாட்டுறாரு தலையை பாரு.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய், என்னாச்சு?
ஆ எனக்கு வேற வேற இல்லை, புலம்புற தான் எனக்கு. என்னடா தலை அப்படியா போரா கூண்டு மாதிரி செய்யலாஜா போடா பாரா, நாலு குருவி பறந்து போகுது பாரா.
வருவாய் பயலே.
ஆ ஐயோ ஐயோ மொண்டாட்டி தாலியா சேட்டுக்கல்ல வைக்க சொன்னா வைக்கலான்னு சேட்டுக்கடை தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
என்ன இது கைத்தில் வாங்கலையா? அதையா நீ போடுகிற? சரி,
போன வாரம் கூட சேட்டுக்கல்ல தான் இருந்தாங்க ஒரு வாரம்.
விட்டு விட்டதே நான் தானா?
ஏன்டா டாபர் ரோல் கூட பார்க்குறாங்க?
நான் அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை ஒரு ஒட்டியான வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
ஆ ஆ ஆ அடப்பாங்களா, ஏண்டா இங்கே பிடிச்சிக்கிறாளடா?
அதற்கு சேட்டு கடைக்காரன், ஆமா, அதற்கு சேட்டு கடைக்காரன் அடையாளம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
ஒட்டான் செய்யணும் மூணு நாள் ஆகுமாடா? ஓஹோ ஆடாப்பா, அதான் சேட்டுக்காரன் அம்மாவை வச்சுன்னு விட்டு விட்டு செஞ்சானா, ராவி ராவி செஞ்சானா?
சாருமதி தூக்கி போய் அவங்க வீட்டுல விட்டேன். அருமையா செய்வான். அவனை போல ஒரு நகை செய்ய முடியாது.
டேய் நீ சூப்பர்ரா, நீ எல்லாத்துக்கும் சொல்கிற பாரு கரெக்டா. பரவாயில்ல விடு, இருக்கட்டும். இப்போ எங்கே போயிட்டா பாரு, கூப்பிடு.
இல்லை, தாகம் அதிகரிக்கிறது, நீர் அருந்த சென்றிருக்கிறார்.
ஆ எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு சொல்லுவா. ஒத்துரா நான் போகிறேன்.
புறப்படு.
போயிட்டா.
ராஜா, நைனா, நல்லா தானே ராஜா?
என்ன ஏம்பா? ஏ குட்டி, ஏண்டா இப்ப நல்லா தானே இருந்த?
தலை சுத்துதுடா, தலை சுத்துது. நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை கூட போனதில்லை.
ஏன் ஏன் ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தேன் என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் தெரியாத குன்றை பார்த்தேன் மலையை. என்ன போ.
ஐயோ
என்னாச்சு?
ஐயோ, தொப்புளோட விரல விட்டு விட்டு ஆட்டுறான்.
அவன் எதிர்க்க தொப்புல கட்டின
என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு.
ஏன்
எங்க ஆயாக்கு ஒயிர் வச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புல வச்சுக்குவோம், வச்சு நின்று போச்சு ஏத்துரும்.
டேய்,
அதே போல வச்சு நான்
உங்க ஓயா தொப்புளும் என் அந்தரங்க காது தொப்புளும் பாத்தினே கிரியா.
எல்லாம் ஒன்னா தாங்கிது விடு. ஆ ஆ சரி வா.
தொப்புள்ள விரல விட்டு ஆட்டாதடா.
அப்போ வேற எங்க அவன் சொல்றா பாரு, தொப்புல வைக்காத வாயில் வைன்றாவ.
ஏய், அவர் ஒரு விகட கணிடா.
ஏய் அல்லதான்.
ஐயோ மாரியத்தா தாயே.
ஆ நான் வரல. ஏய் தலைவா, நான் என்ன சொல்றேன்னா,
கோபப்படாது.
ஏங்க இருங்க இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. என்னம்மா நீங்களும் இந்த மாதிரிலாம் கவுண்டர் போட்டா எப்படி அது?
மோ நீங்க ஆமா கவுண்டர் போகிற செஞ்சில் போடுங்கம்மா.
செந்திலா
ம்
இல்லை நான் என்ன சொன்னேன் இப்போ?
கவுண்டர் போகிறேன்.
அது சொல்லல.
ஆ
என்ன சொன்னேனே?
அதான் கவுண்டரு.
ஏ டே கவுண்டரு, அது இல்லடா, மாரியத்தா தாயே சொன்னேன்.
டேய் ஆ மாரியாத்த தாயவா?
அதுதான். ஆ எங்க அம்மா தாலி வாங்க.
ஏன் தாயே? நம்ம அல்லாவுக்கா வாங்க. எங்கள் அம்மா தானே அத்துரு. எங்கள் அப்பங்காரன் சுத்தமாக எனக்கு பிடிக்கல. எங்கள் அப்பங்காரன் வந்து அத்துரு.
ஏன்?
ஒரு குவாட்ரு வாங்கினா ஒண்டியா குடிக்கிறான்பா. ஒரு பையங்கிறேன்னு ஒரு நைட்டு தரேன், நான் உக்கால போயவன் நான் குடிச்சா மட்டும் குறை மாதிரி வந்து உக்காந்துக்கிறான்.
ஆ யாரு?
நைட்டு குத்திட்டு குடிவேன் எங்கள் அப்பங்காரன்.
ஆ
ஆ அவனுக்கு குத்தி நான் குடிக்கிறேன் தெரியுமா?
நல்ல குடும்பம்டா இது.
ஏங்க நாங்களாம் வாய வைக்கிறோம் நாட்டை தெரியுமா?
எதை
நான் மூணு குவாட்ரு, எங்கள் அப்பா மூணு குவாட்ரு, ஆறு குவாட்ரு.
எதுக்கு
ஒரு குவாட்ரு இருபது ரூபா வரி, ஆறு குவாட்ருக்கு நூற்றி இருபது ரூபா காட்டுறேன் நான் தெரியுமா? பாசுறா. ஆ ஆ எதுக்குல நம்ம எங்கே போகிறோம்?
ஓய் பயலே. சரி, எதற்காக ஆயத்த? போருக்கு.
சண்டைக்கு போகிறோம்.
ஆ
எதிரி படம்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்துருப்பான்.
உண்மை.
ஒவ்வொருத்தன் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான். அதான் போர்.
ஆமா
நம்மளும் போனால் பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும், அதான் போர்.
ஆமா.
ஆனால் நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா?
எங்க?
எனர்ஜி வேஸ்ட் பண்ணுற இடம்.
ஆ
எனர்ஜி ஃபுல்லாக இங்கே விட்டுட்டு அங்கே வந்து சண்டை போடுறதுக்கு வாழ்த்துக்கு புடிக்க மாட்டேன், நின்று கிடப்பேன். அவன் ஒரே தட்டு தட்டு போயின்னு வந்துடுவான்.
ஏய், என்னுடைய வீரத்தை பற்றி உனக்கு நன்றாக தெரியும்.
என்ன தெரியுமோ? சரி பரவாயில்ல இருக்கட்டும், போய் வா.
தற்சமயம் ரெண்டோரு வார்த்தை பேசிவிட்டு வருகிறேன்.
ஆ
ஒரு புறமாக
பேசுவா பேசு.
ஓ
ரெண்டு ஒரு வார்த்தை பேசணுங்கள எங்க விட்றான்? பரவாயில்ல போ. கண்ணுக்கு மாரியே நிக்கிறா பத்தினியா.
என் பத்தினிடா, தர்ம பத்தினி.
இன்னும் கொஞ்ச நேரம் மொத்தம் மேடை எரிக்க போறேன்.
ஏய், என்னுடைய அந்தரங்க காதலை பார்த்து
அப்பா உஷாரா இருப்பா, எஞ்சாலும் எரியும்.
ஏன்
ஆனா இந்த மாதிரிலாம் பேசுறான், நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏமா என்ன தூங்கிடுவாண்ணா?
நிஜமா சொல்றேன். ஏன் ஏய் என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா.
ஆ
என்ன பொழுது
சொல்லு, அது கையை வந்துச்சே போடு.
நீ நன்னா வேர்க்க மாட்டேன்.
ஏமா வயிறு எரியுது? ராவா குடிச்சியா? ராவாலாம் குடிக்கக்கூடாது, தண்ணி கலந்து குடிக்கணும். தண்ணி கலந்தா கூட அப்படியே குடிக்காதீங்க. வாய்ப்பை வாங்கி வந்து தோலை உரிச்சிட்டு வாய்ப்பை தோலை எடுத்து போட்டுங்க. அந்த தோலை மட்டும் வச்சுங்க. அந்த கிளாஸில் ரெண்டு ஆட்டு ஆட்டு எடுங்க. ஆள் கல்லாம் கலந்து அதில் வந்துடும். தோல் சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சினா நூற்றி இருபது வயசு கேரண்டி நான் தரேன் கொஞ்சம்.
ஆ ஆ ஆ கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாதீங்கடா.
இவன் குடிக்க சொல்றானா குடிக்க வேணான்றான்.
அப்போ
போடா போறம்போக்கு போடா.
போடா நாசக்காரன்,
மோசக்கார.
வேசக்காரன்.